ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சண்டே சமையல் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா இன்றைக்கி எங்களுக்கு இருபத்தி நாலாவது வெட்டிங் டே. இன்றைக்கி வந்து வெளில போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் தான். இன்றைக்கி கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டு இருக்கோம். வாங்க கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்பி போயிட்டுருக்குங்க. வழியில் வந்து சும்மா அப்படியே வீடியோ எடுத்துனே போகலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்து போயின்னு இருக்குங்க. எப்பயுமே வந்து கோயிலுக்கு வந்து நாங்கள் க கல்யாண நாளுக்கு திருப்பதிக்கு தான் போகிறது. இந்த வருஷம் போகக்கூடாத ஒரு க இது இருந்ததால் போகலைங்க. அதனால் சரி இங்கேயே நம்ம எங்கேயாவது போய்க்கலாம் அப்படின்ட்டு தான் ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் தான் சரி திடீர்னு வந்து தாங்க கிளம்புனது. இப்போ வழியில் வந்து மலைலாம் இருந்ததுங்க. சும்மா அதையுமே அழகாக வீடியோ எடுத்துன்னு போகலாம் அப்படின்றதுக்காக அந்த மலையெல்லாம் எடுத்துன்னு போய்கிட்டே இருந்தோம். செஞ்சி வழியாக தாங்க போயிருந்தோம். செஞ்சியில் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு வீடு இருக்குது. அவங்க ரொம்ப நாளாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவங்க வீட்டுக்குமே போயிட்டு அப்படியே ஒரு விசிட் பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு செஞ்சி வழியாக தான் போயிட்டு இருந்தோம். செஞ்சி கோட்டைக்கு ஒரு நாள் போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்ப நாள் கூப்பிட்ருக்குறாங்க. எங்களால் போக முடியலங்க. சரி ஒரு நாள் வரோம் போகலாம் அப்படின்னு சொன்னோம். சரி செஞ்சி கோட்டைக்கு போகல, போகிறப்ப அந்த செஞ்சி கோட்டையை மட்டும் வீடியோ எடுத்துக்கினே போயிட்டு இருந்தோம். இப்போ நம்ம அண்ணாமலையார் கோயிலுக்கு தாங்க போயிருக்கோம். அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணுறதுக்கு தான் போயிருக்கிறோம். போயிட்டு அவருக்கு ஒரு தீபத்தை போட்டுட்டு அண்ணாமலையாரை பார்க்க போகலாம். ரொம்ப நாள் ஆச்சுங்க. நாங்கள் கார்த்திகை மாதம் ஆனால் தீபம் பார்க்க எப்படியாவது போயிடுவோம். தீபத்தை அன்னைக்கு போக மாட்டோம், எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் போவார். நாங்கள் அந்த பதினோரு நாள் தீபம் எரியிற அன்றைக்கி ஒரு நாள் போயிட்டு வந்துடுவோம். என்னவோ இப்போ ரெண்டு வருஷமாக போகவே முடியலங்க. அதனால் வந்து அண்ணாமலையார் கோயிலுக்கு தான் இந்த வருஷம் நாங்கள் போயிருக்கோம். அந்த அண்ணாமலையார் நம்மளை அழைச்சா மட்டும்தான் போக முடியுன்றது உண்மைதாங்க. கரெக்டாக நல்லாவே நான் பார்த்துட்டேன். இப்போ வந்து அண்ணாமலையார் கோபுரங்க இது. ராஜகோபுரம் தான் இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில். அப்புறம் லைனுக்கு உள்ளே போகிறோங்க. கோபுரத்து உள்ளே போயிட்டு அங்கே போயிட்டு போனாக்க இன்ன அன்னைக்கு நாங்கள் போன அன்னைக்கு பிரதோஷங்க. சித்ரா சித்திரை மாதம் வேறு இல்லையா? இந்த பிரதோஷம் வந்து ரொம்ப நல்லா சிறப்பு. போயிட்டு வழியிலே முருகரை போய் போய் பார்த்துட்டு, இந்த முருகருக்குமே ஒரு கதை இருக்குதுங்க. அது எங்கள் வீட்டுக்காரங்க சொல்வார். அது அந்த அவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்களா அந்த முருகர். போகிற வழியிலே இருக்கும் இல்லைங்களா அண்ணாமலையார் கோயிலில் அந்த முருகர். அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நந்தி, பெரிய நந்திக்கிட்ட போனோங்க. அப்போ வந்து இப்போ அபிஷேகம்லாம் கொஞ்சம் முடிஞ்சிடுது. பால் அபிஷேகம் அங்கே முருகர் கோயில் உள்ளே போகல பால் அபிஷேகம் நடந்துருந்து இங்கே கிட்ட வரப்போ சொர்ண அபிஷேகம், லாஸ்ட்டாக வந்து சந்தன அபிஷேகம்லாம் முடிஞ்சு அந்த தண்ணி வந்து எடுத்துன்னு வந்தேங்க நான். அந்த சந்தன தண்ணி எடுத்துன்னு வந்து எல்லோரும் கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். வச்சுக்கினதுக்கப்புறம் நாங்கள் வந்து அப்புறம் அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணுவாங்க. நம்ம அது உள்ளே உள்ளே போயிட்டு அண்ணாமலையாரை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் உள்ளே வந்துட்டோங்க. உள்ளே வந்தாலும் கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. சரி டோக்கன் ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கியாச்சு. கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துட்டு வரலாம், அப்புறம் நம்ம நேரத்தோடு வீட்டுக்கு வரணும் இல்லையா, அதனால் வந்து நாங்கள் அந்த ஐம்பது ரூபா டோக்கனில் தான் போனோம். நல்லாவே பார்த்தோங்க அண்ணாமலையாரை. எவ்வளோ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது எனக்கு. நம்ம திடீர்னு கிளம்பணுன்றதை விட நம்மளை கூப்பிட்டாரே அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு, அழுகையோடு சேர்ந்த ஒரு சந்தோஷம்வாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் இது வந்து சிறிய நந்திங்க. அங்கேயுமே வந்து பூஜைலாம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ நம்மளுக்கு ஒரு கொடுப்பினை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு லைனில் இப்போ போயிட்டு தான் இருக்கோம். இது போகிற வழியிலே அந்த தூண், இங்கே ஒரு விநாயகர் கோயில் தான் இது உள்ளே. அது அந்த தூண்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா வந்து அந்த வேறு ஏதோ ஒரு ஊர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஊர்லாம் இருக்கிற மாதிரி அந்த தூண்லாம் நல்லா கொஞ்சம் அழகாக இருந்ததுங்க பார்க்கவே. அதையுமே சரி வீடியோ எடுத்தாச்சு. இது வந்து இந்த கோயிலோட அமைப்புங்க. இது உள்ள அந்த மேப் வச்சுருப்பாங்க இல்லையா, திருவண்ணாமலை கோயில் கோபுரம் எல்லாம் அதுதான் இந்த இடம். அதையுமே ஒரு வீடியோ எடுத்தாச்சு. இப்போ அண்ணாமலையாரை பார்த்துட்டு உள்ள வரைக்கும் விடு விடுவாங்களான்னு தெரியல. மூலஸ்தானம் எடுக்க அலோடு கிடையாதுன்னு தான் போட்டிருக்கு. அதனால் நாங்கள் வந்து இங்கே மட்டும் போகிற வழியில் மட்டும்தாங்க வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அண்ணாமலையாரை நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இங்கே வந்து வழி தரிசனம் அண்ணாமலையார் எதிரிலேயே இருக்குது இல்லையா விளக்கு, அந்த விளக்கு தான் இது. தீபத்தப்பெல்லாம் இது நல்லா அழகாக ஜோதியாக ஏற்றி வச்சுருப்பாங்கங்க. நல்லா சூப்பராக இருக்கும் இது பார்க்கவே. இது வந்து அண்ணாமலையார் பார்க்க போகிற வழி தாங்க இது. இது உள்ளே தான் அண்ணாமலையார் கோயில் இருக்குது. இது உள்ளே தான் அண்ணாமலையார் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்தாச்சுங்க. வந்து இது வந்து இந்த ஓரமாக நூற்றி எட்டு அடியார்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட அதையுமே ஒரு வீடியோ லைனாக எடுத்துனே வந்துட்டோம். நல்லாவே பார்த்தேங்க சாமியை, நல்லாவே தரிசனம் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கவே எனக்கு.
இவங்க எல்லாருமே தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உண்ணாமலை அம்மா கோயில் பக்கத்துலேயே இருக்கிறாங்க இல்லையா, அவங்களையும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வெளியிலே வந்துட்டோங்க நாங்கள். வெளில வந்து இப்போ வந்து தீபம் ஏற்றுவாங்க இல்லையா கார்த்திகை மாதத்துல, அங்கேயுமே லட்டு கொடுத்தாங்கங்க. திருப்பதியில் நாங்கள் திருப்பதிக்கு போவோம், அங்கே பிரசாதமாக லட்டு தருவாங்க வெளியில் வரப்போ. அந்த மாரி இந்த வருஷம் வந்து நம்ம போக போகலை, இருந்தாலும் எனக்கு வந்து இங்கேயுமே நம்மளுக்கு வந்து லட்டு கிடச்சிதுங்க. திருப்பதியில் கிடச்ச மாதிரி இங்கேயும் நம்மளுக்கு அண்ணாமலையாரும் வந்து பிரசாதமாக லட்டு கொடுத்தாங்க. அதையுமே வாங்கி நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. இந்த மலையில் தாங்க தீபம் ஏற்றுவாங்க. நம்ம தீபம் ஏற்றுறது வந்து இங்கே தெரியுது இல்லைங்களா, அங்கே பாருங்கள், அந்த உச்சியில் தான் வந்து தீபம் ஏற்றுவாங்க. அந்த இடம் தான் கரெக்டாக தீபம் ஏற்றுற இடம். அங்கேயுமே ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளில வந்துட்டோங்க நாங்கள். உண்ணாமலை அம்மாவும் நல்லாவே பார்த்தோம். இப்போ வெளியில் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இந்த பெரிய நந்தி அலங்காரம்லாம் முடிஞ்சு நல்லாவே தீபாராதனைலாம் பார்த்துட்டோங்க. வரப்போ நல்லா அலங்காரம்லாம் முடிஞ்சே இருந்தது. அவங்களையும் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா வெளில வந்தாச்சு. வந்து வெளியிலேயே நல்லாவே வந்தாச்சுங்க. எனக்கு வந்து குரல் கொஞ்சம் சரியில்லை. நான் வந்து மறுநாள் தான் வீடியோ வந்து போட முடிஞ்சுது. நைட்டு வந்து ரொம்ப லேட்டாகிடுச்சு. அதனால் நேற்றுக்கு என்னால் வீடியோ போட முடியலங்க. என் தொண்டையும் இந்த தண்ணிலாம் மாற்றி மாற்றி குடிச்சதுனால என்னான்னு தெரில, கொஞ்சம் தொண்டை கட்டின மாதிரி ஆயிடுது. என் குரலை சகிச்சு இப்போ கேட்டதுக்கும் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது வெளியில் வந்து இந்த தேருங்க, இந்த தேர் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த தேர் தான் இது. அதையுமே ஒரு வீடியோ எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக வந்து முடிஞ்சு கிளம்புறோங்க. இப்போ நாங்கள் வீட்டுக்கு எல்லா தரிசனமுமே சாமி தரிசனம் நல்லாவே பார்த்துட்டு கிளம்புறோம். அப்புறம் வர வழியில் லேட்டானதால் சரி டின்னர் சாப்பிட்டே போயிடலாம் அப்படின்ட்டு ஹோட்டலுக்கு தான் போயிருந்தேங்க. நான் வந்து சோளா பூரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். வீட்டுக்காரர் வந்து தோசை ஆர்டர் பண்ணாங்க. நல்லா சூப்பராக இருந்ததுங்க சாப்பாடு. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு சோளா பூரி ரொம்ப பிடிக்கும். அதனால் சோளா பூரி சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி சூடாக நல்லா ஒரு ஃபில்டர் காஃபியும் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. எனக்கு திருமண வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. பாய்.